இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த வீடு பார்த்திங்கன்னா ஒரு 9 வருஷம் பழைய வீடு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டில் ஒத்தக்கால் மண்டபம். ஒத்தக்கால் மண்டபமில் ப்ரீமியர் நகர் ஏரியாவிலேருந்து கரெக்டாக 1.5 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குங்க இந்த வீடு. 3 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங் கட்டியிருக்காங்க. வீட்டை சுற்றியும் ஃப்ரீயாக ஆக்சஸ் பண்ணுற மாதிரி நல்லாவே ஸ்பேஸ் விட்ருக்காங்க. சின்னதாக ஒரு பார்க்கிங் கொடுத்துருக்காங்க, ஒரு 2 டூ வீலர் நிறுத்துகிற மாதிரி. இந்த வீட்டோட விலை 38 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசினா அதுலேயும் குறைய வாய்ப்பு இருக்குங்க. மேற்கு பார்த்த சைட்டில் மேற்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சுருக்காங்க. மெயின் டோருக்கு வெளியே சின்னதாக ஒரு சிட் அவுட் ஏரியாவும் அது கீழேயே ஷூ ரேக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் சின்ன சின்ன வேலை நிறைய இருக்குங்க. எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படியே வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆனோம்னா 10க்கு 16ங்கிற அளவில் லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் மணலில் கட்டின வீடு தாங்க இது. இந்த வீட்டோட window, main door, bedroom door எல்லாமே உட்டனில் தாங்க பண்ணியிருக்காங்க. 10க்கு 8ங்கிற அளவில் கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சன் டேபிள் டாப் கிரைனைட்டில் தாங்க பண்ணியிருக்காங்க. கிச்சன் கபோர்டு எல்லாமே நீட்டாக ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. கிச்சன்லேருந்து வெளியே போக ஈஸ்ட் பார்த்த மாதிரி ஒரு மெயின் டோர் ஒன்று கொடுத்துருக்காங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி தொட்டி, துவைக்கிற கல், அவுட்ரு பாத்ரூம் ஒன்று வந்துருங்க. மேலே போகிறக்கான அவுட்ரு ஸ்டேர்கேஸும் இங்கே பின்னாடி வந்துடும். 10க்கு 11ங்கிற அளவில் பெட்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக லாஃப்ட்டும் கொடுத்து அது கீழே செல்ஃபும் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட அட்டாச்சு டாய்லெட், பாத் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே புதுசு மாற்றி கொடுத்துருவாங்க.
10க்கு 11ங்கிற அளவில் இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணி தரோம். இந்த வீட்டோட விலை 38 லட்சங்க. நேரில் வந்து பேசினா குறைய வாய்ப்பு இருக்குங்க. இந்த வீட்டுக்கு பேங்க் லோன் வேணாலும் நம்மளே பண்ணி கொடுத்துர்லாங்க. Thanks for வாட்சிங்.